தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்லூரி டிஆர்பிக்கு ஆன்லைன் கிளாஸ், அதாவது நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச ரெக்கார்டட் கிளாஸ் உங்களுக்கு நம்ம கொடுக்கலான்ட்டு இருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்கொயரி என்ன வருது அப்படின்னா, கம்மிங் ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் நடக்க இருப்பதால் இன்னும் கரெக்டாக ஒரு இரண்டரை மாதங்கள், இரண்டரை மூன்று மாதங்கள் மட்டுமே கையில் இருக்குது. அந்த மூன்று மாதத்தில் நம்மளால் எவ்வளோ படிக்க முடியும், இல்லை படித்ததை எவ்வளோ ரிவிஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. சார், நான் டெஸ்ட் பேட்ச்சு ப்ளஸ் ஏதோ கிளாஸ், ஆன்லைன் கிளாஸு, பட் எங்களால் லைவில் அட்டன் பண்ண முடியாது சார். ரெக்கார்டட் கிளாஸ்னால் பிரச்சனை இல்லை, நாங்கள் எந்த டைம் வேணால் நாங்கள் பார்த்துக்குறோம். அதே போல் எங்களுக்கு ஒரு பல்காக ஒரு ரெக்கார்டட் கிளாஸ் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக எல்லா யூனிட்டுக்கும் சேர்த்து கொடுத்துட்டிங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி வேறு சென்டர்லேயும் இருக்கோம். ஸோ அந்த அவங்க போட்ட ஷெடியூலை எங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா, நீங்கள் போடுற ஷெடியூலும் எங்களுக்கு அட் அ டைமில் ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அதனால் ரெக்கார்டட் கிளாஸ் பல்காக இருந்துச்சு அப்படின்னா, நாங்கள் எந்த கிளாஸில் எந்த யூனிட்டில் நாங்கள் வீக்காக இருக்கோம் அப்படிமோ அந்த யூனிட்டை நாங்கள் ஓப்பன் பண்ணி நம்ம கிளாஸை பார்த்துக்குறோம். பார்த்துட்டு நாங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்குவோம். அதுக்கான டைம் எங்களுக்கு நிறைய கிடைக்கிது. அதே போல் நம்ம இந்த தமிழ்ச்சோலை வைக்கிற டெஸ்ட்டையும் நாங்கள் அட்டன் பண்ணிக்கிறோம். இது மாதிரி ஏதாவது பேக் இருந்தால் சொல்லுங்கள், கோர்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் நமக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, கம்மிங் ஜூன் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா, ஜூன் ஒன்றாந்தேதியிலிருந்து கல்லூரி டிஆர்பி எக்ஸாம் வர வரைக்கும், ஓகேங்களா, ஜூன் ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணி கல்லூரி எக்ஸாம் வர வரைக்கும் நீங்கள் இந்த கோர்ஸ் உங்களுக்கு ஆக்சஸில் இருக்கும். நீங்கள் அது வரைக்கும் இந்த கோர்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸில் என்னென்னலாம் சார் வரும் அப்படின்னா, இதில் ஆன்லைன் கிளாஸ், ஓகேங்களா, ரெக்கார்டட் கிளாஸ், ப்ரீவியஸாக ரெக்கார்ட் பண்ண கிளாஸுங்க. ஓகே, லைவ் கிளாஸ் கிடையாது. பட் லைவ் கிளாஸை நம்ம எடுக்கிற கிளாஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த ரெக்கார்டர் கிளாஸு வித் அதோட டெஸ்ட்டு, ஓகேங்களா, கிளாஸ் வித் டெஸ்ட்டு, இது ரெண்டுமே உங்களுக்கு வரும். இந்த கிளாஸும் இந்த டெஸ்ட்டும் எப்படி சார் வரும் அப்படின்னா, நம்ம மொபைல் அப்ளிகேஷன் TAMILSOLAI ACADEMY அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நீங்கள் அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் அடுத்து அட்மிஷன் டைமில் நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு அந்த கோர்ஸை வந்து உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து நான் ஆக்சஸ் பண்ணி கொடுப்பேன். இதில் உங்களுக்கு பத்து யூனிட்டுக்கான அலகு, அதாவது யூனிட் ஒன்லேருந்து யூனிட் டென் வரைக்கும் எல்லா யூனிட் எல்லா யூனிட்டுக்கும் தெள்ள தெளிவாக ரொம்ப டெப்த்தான கிளாஸஸ் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். எல்லா கிளாஸும் ஒன்று விடாமல் மிஸ் பண்ணாமல் எல்லா கிளாஸும் உங்களுக்கு அதில் கிடச்சிரும். நீங்கள் எந்த வகுப்பு எந்த யூனிட்டில் நீங்கள் கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க, இல்லை எந்த யூனிட் உங்களுக்கு அதிகம் மார்க் தேவைப்படுது, ஸ்கோர் பண்ண முடியல, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த யூனிட்டுக்கெலாம் நீங்கள் எல்லா யூனிட்டும் நம்ம போட்டுருவோம். நீங்கள் எந்த யூனிட் படிக்கிறீங்க, இல்லை பத்து யூனிட்டும் நீங்கள் படித்தாலும் படிச்சுக்கலாம், ஓகேங்களா, அது உங்களோட சாய்ஸ். மொத்தம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சது பார்த்திங்கன்னா நூற்றி பத்து வகுப்புகள் உள்ளன.
சரிங்களா? நூற்றி பத்து டைட்டில், நூற்றி பத்து வந்து டைட்டில் இருக்குது. ஒவ்வொரு டைட்டிலுக்கும் ஒரு பாடம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எட்டு தொகை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு தொகையை ஒவ்வொரு நூலுக்கும் ஒவ்வொரு வகுப்பு. ஓகேங்களா? வகுப்பின் நேரம் எவ்வளோ அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். எவ்வளோ வகுப்பு ஒரு எட்டு தொகையில், இப்போ பத்து எட்டு தொகையில் குறுந்தொகை எவ்வளோ நேரம் ஓடுது, நற்றிணை எவ்வளோ தூரம் எவ்வளோ நேரம் ஓடுது, சரிங்களா? ஐங்குறு நூறு, அதுபோல் பதிற்று பத்து, இதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் உங்களுக்கு அந்த டீட்டெயில் வந்துடும். இப்போ வகுப்பு வந்துடும், வகுப்புக்கான நேரம் வந்துடும், அந்த வகுப்புக்கான டெஸ்ட்டு வந்துடும். அந்த டெஸ்ட்டு எத்தனை டெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எட்டு தொகை அப்படின்னா எட்டு தொகையில் எட்டு நூல்கள் இருக்குது. அந்த எட்டு நூல்களுக்கும் எவ்வளோ தேர்வுகள் எண்ணிக்கை நம்ம கொடுக்க போகிறோமோ அதுவும் நாங்கள் தெளிவாக கொடுத்துருவோம். அந்த ஒவ்வொரு தேர்வுலையும் எவ்வளோ வினாக்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் யூனிட் ஒன்லேருந்து யூனிட் டென் வரைக்கும் அனைத்து வகுப்புகள், வகுப்புக்கு உண்டான தேர்வுகள், தேர்வுகளுக்கு உண்டான எண்ணிக்கை மற்றும் தேர்வுகளுக்குள்ளே இருக்க வினாக்களின் எண்ணிக்கை, தே வகுப்புகளுக்கான நேரம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். டீட்டெயில்டாக அடுத்த காணொலியில் நம்ம கொடுக்க போகிறோம். இது ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்க போகுதுங்க. ஓகேங்களா? நண்பர்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிங்க. ஸோ நீங்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டதுனால தான் நம்ம இந்த ஒரு வகுப்பு எடுக்கலாம் இந்த ஒரு மாதிரி நம்ம, ஏன்னா தமிழ்ச்சோலை இது வரைக்கும் நம்ம இது மாதிரி எடுத்ததில்லை. உங்களுக்கு only live class with test series தான் போயிட்டுருக்குங்க இது வரைக்கும். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு டைம் ரெக்கார்டட் கிளாஸ் கொடுக்க போகிறோம். ரெக்கார்டட் கிளாஸ் வித் டெஸ்ட் இப்படி கொடுக்க போகிறோம் இந்த டைட்டிலில். ஸோ இது ஒரு வகையான காம்போ ஆஃபருங்க. இது வந்து ஜூன் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள், ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலமாக உள்ளே வந்துடுங்க. மற்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் அதன் மூலமாக நீங்கள் மீதி எல்லா டீட்டெயிலும் நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம் தெளிவாக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் நீங்கள் வில்லிங்னஸ் இருக்கீங்க, நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்க, இல்லை நீங்கள் எப்படிலாம் கிளாஸஸ்லாம் கொண்டு போகிறாங்க, எப்படிலாம் அந்த இந்த வகுப்பில் வகுப்பு பற்றி உங்களுக்கு மேலும் உங்களுக்கு எல்லா சந்தேகத்துக்கும் நம்ம வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு நான் தகவல் சொல்லுவோம். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கு, வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் இணை இணைந்து இணைஞ்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எல்லா டீட்டெயிலும் நம்ம அதில் போஸ்ட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு நான் சொன்ன எல்லா டீட்டெயிலும் அடுத்த காணொலியில் தெளிவாக நாங்கள் சொல்கிறோம். அது வரைக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கனாலும் வாட்ஸ்அப் குழு மூலமாகவும் நாங்கள் அடுத்த காணொலி தொடர்பான லிங்க்லாம் நாங்கள் அதில் அப்டேட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாட்ஸ்அப் குழுவில் ஜாயின் பண்ணிக்கிங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம்.